உணர்வுபூர்வமா சொல்றேன், இந்த 15 தொகுதிகளில் பிரச்சாரத்தை பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இது 15வது தொகுதி. இது வரைக்கும் எந்த தொகுதியிலும் இப்படி ஒரு எழுச்சியை, இப்படி ஒரு வரவேற்பை, இப்படி ஒரு ஆரவாரத்தை இதுவரைக்கும் நான் இந்த 8 நாள்ல நான் பார்த்ததே இல்லை. இதுல இருந்தே தெரியுது, நீங்க அத்தனை பேரும் முடிவு பண்ணிட்டீங்க. நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களுக்கு வெற்றி சின்னம் பானை சின்னத்துல வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறது உறுதி. நிச்சயமா கண்டிப்பா செஞ்சிருவீங்களா? சரி. இது ஏதோ வெற்றி விழா நிகழ்ச்சி மாதிரி இருக்கு. இது ஏதோ சிதம்பரத்துல கூடுற மாநாடு மாதிரி இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் மாநாடு மாதிரி இருக்கு. அண்ணன் வந்து நிறைய முறை கூப்பிட்டுருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டை கூப்பிட்டுருக்காரு. ஆனா வர முடியாத சூழ்நிலை. ஆனா பாருங்க, இன்னைக்கு சிதம்பரத்துல அவருக்காக நான் பிரச்சாரம் பண்ண வந்திருக்கிறேன். அதுவே ஒரு மாநாடு போல நடந்துகிட்டு இருக்கு.